துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும், பரிகாசர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருக்கு வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனி தந்து இலையுதிரா மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாதாளத்திலே கொண்டு போய் சேர்த்து விடுவார்கள். அது உண்மையானது. நான் வாழ்க்கையில் நிறைய அனுபவித்திருக்கிறேன். நான் உனக்கு அதை செய்வேன், இதை செய்வேன் என்று நம்மிடத்தில் சொல்வார்கள். ஆனால் அங்க போய் நம்ம இடத்தில் இருக்கிறதை தான் சொந்தமாக கொண்டு போக திட்டமிடுவார்கள். நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை காலி பண்ணிட்டு நம்மளை அம்போன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அவர்களுக்கு பேர் தான் துன்மார்க்கன். அவன் நீதியானவன் அல்ல. அவன் முன்கூட்டியே தீர்மானித்து விடுவான். நம்ம என்ன செய்ய வேண்டும், நாம் இப்படி எவனை கெடுக்க வேண்டும் என்ற ஒரு காரியத்தை செய்யக்கூடியவனுக்கு பேர் தான் துன்மார்க்கன். அதனால் தான் இந்த வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகள் வழியிலே நில்லாமலும், பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். ஏனென்றால் அவர்களிடத்தில் போய் நாலு பேர் சேர்ந்து உட்காந்தாரு, ஏ வாடா பிறண்டுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போய் நாலு பேர் உட்காந்து, அவன் உன்னை இதை ஒருத்தன் சொல்லுவான், அதை ஒருத்தன் சொல்லுவான். ஆறு நாலு பேர் நாலு விதமா சொல்லி நம்ம மனசுல கெடுத்துருவாங்க. கெடுத்துட்டு அவங்களுடைய வழிக்கு நம்மள கொண்டு போயிடுவாங்க. இதுதான் நமக்கு, நாம் இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அந்த ரெண்டாவது வசனம் சொல்லுவார்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன்
இரவும் பகலும் பாக்கியவான். அடுத்து மூணாவது வசனம்.
நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
இதுக்கு என்ன அர்த்தம்? இலையுதிரா மரம் என்றால் நம் அழிவில்லாத பிள்ளைகளாக வாழுவோம். பூமியிலே நாம் வாழ்கிற நாட்களில் நம்மளுக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எத்தனை பாடுகள் வந்தாலும் சரி, எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, எத்தனை வேதனைகள் வந்தாலும் சரி, நம்மை ஊரே எதிர்த்து நின்றாலும் சரி, ஆனால் நம்மை அவர்களால் ஒன்று சாதிக்க முடியாது. என்றால் நம்மோடு இருக்கிற தேவன், நம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தம் இது. என்றால் நீர்க்கால்களில், உலகத்துல எல்லா மரங்களும் இருக்குது ஊர்ல, ஆனா சில மரங்கள் உடந்துரும். ஆனா ஆற்றோரம் நீர்க்கால் ஓரம் இருக்கிற மரம் பாரு, எந்த நேரமும் பசுமையாவே இருக்கும். ஏன்னா நாம் ஆண்டவரிடத்துல இருக்கிற பிள்ளைகள் அப்படி ஆண்டவரிடத்துல அவரோட ஆலோசனையின்படி அவரோட சித்தத்தின்படி நாம் நடந்தோம்னா அதுதான் அதுக்கு அர்த்தம். நீர்க்கால்களில் போல் நம் ஆண்டவர் நம்மை சேகரிப்பார். நாம் இலை உதிராத, நாம் அழிந்து போகாமல். இலை என்றால் நம்முடைய வாழ்க்கை உதிரி போகும் இலை. ஆனால் அப்படி உதிரி போய்விட்டால் அதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. ஆனால் நாம் இலை உதிராத இருக்கிறோம் என்றால் கர்த்தருக்கு முன்பாக நிலையாக நிற்போம். யார் எதை பேசினாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, ஆனால் நான் இந்த அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல்ல படுத்துருக்கிறேன். அப்படியே கட்டெறும்பு சேர விட்ட மாதிரி வராங்க. டாக்டரே அது வந்து திட்டுறாரு, ஏப்பா இவ்வளவு கூட்டம் இருக்கிறீங்க, எப்படி நாங்க டிஸ்டர்ப் பண்றீங்களே, நாங்க எப்படி எங்க டியூட்டி பார்க்கறது, எங்க டியூட்டி பார்க்க விடுவீங்களா அப்படின்ட்டு பேசுறாங்க. என் காதுல விழுது. ஆனா நம்ம ஜனங்க வந்து அப்படியே ஹாஸ்பிட்டல் நிக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பார்த்து எட்டி எட்டி பேசி போறாங்க. பார்த்துட்டு ஒருத்தர் சொல்லிட்டு போறாரு, அவ்வளவுதான் ஆண்டவர் இன்னும் மேல மேலுக்கு எழறதில்ல. அதுவும் என் காதுல விழுது. எது விழுது? அதுவும் காதுல விழுது. ஆனா கையை பிடிச்சி அழுறாங்க, அதுவும் என் காதுல விழுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பேசுறாங்கன்றது நான் படுத்த படுக்கையில் இருந்தாலும் அதை கவனிச்சிருக்கிறேன். ஏன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சோதனை சாத்தானால கொடுக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் நம்மை தப்பு வைத்தார். நாம் மரண தருவாயில் இருந்தோம், ஆண்டவர் நம்மை விடுதலை கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் தைரியமாக இருக்கிறோம். ஆனால் வருகிறவர்கள் நம் மனசை என்ன என்ன ஃபீலிங்காக நம்மை ஒடுக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளை பேசுகிறார்கள் என்று நான் அப்போது சிந்தித்து ஏசப்பாவிடத்தில் ஒப்படைத்தேன். ஆண்டவரே, நீர்தான் எனக்கு ஆறுதல், நீர்தான் எனக்கு உதவி அப்படி என்று நான் ஆண்டவரிடத்தில் அந்த இடத்துல விண்ணப்பம் பட்டேன். ஆனால் மனுஷன் சொல்லுவதெல்லாம் வாய்க்காது, ஆனால் தேவன் சொல்வது வாய்க்கும். நீர்க்கால்களின் ஓரம் நடப்பட்ட இலையுதிரா மரத்தை போல் நீ இருப்பாய் என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அது நிச்சயம், அது உண்மை. ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய சூழ்நிலையில் நான் அனுபவித்தேன். இதை நான் உங்களுக்கு இன்று தெளிவாக அனுபவிக்கிறேன். அடுத்த வசனம் பாரு.
துன்மார்க்கரோ அப்படி இராமல் பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபைகளிலும்
நிலை நிற்பதில்லை. ஏன்னா அவங்க ஒரு நாளைக்கு கூட ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. காரணம் ஏன்னு கேட்டா, அவங்க இன்னைக்கு உன்னை கெடுப்பாங்க, நாளைக்கு இன்னொருத்தரை கெடுப்பாங்க. இன்னைக்கு உங்களோட தோஸ்தி வருவாங்க, நாளைக்கு இன்னொருத்தவங்க தோஸ்தி பண்ணுவாங்க. அவங்க ஒரு இடத்துல கூட நிலையே இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய சுச்சுவேஷன் இதுதான் உண்மை. ஏன்னா நான் என்னோட அனுபவத்துல எவ்வளவோ பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு உன் இடத்துல வர்றவன் இன்னைக்கு உன் இடத்துல இருக்கிற வருமானத்தை பார்ப்பான், உன் இடத்துல இருக்கிற பணத்தை பார்ப்பான். அது காலி ஆயிடுச்சா உங்ககிட்ட இருக்க மாட்டான், டக்குன்னு இன்னொரு இடத்துக்கு மாறிடுவான் அவன். நீயே அவனை கோட்டு போட்டு போட்டா எனக்கு அர்ஜென்ட்டா வேலை இருக்குதுன்னு சொல்லுவான். நீயே அவனை அழைத்தா கூட அவன் வரமாட்டான். ஏன்னு கேட்டா அவன்கிட்ட என்ன இல்லைன்னு அவன் தெரிஞ்சுக்கிறான். அவன் நிலையா நிக்க மாட்டான் அவன்கிட்ட. அவன் டக்குன்னு நம்ம விட்டு பிரிஞ்சிருவான். அடுத்தது சொல்ற பாரு.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
அழியும். இதுதான் நிச்சயம். ஏன்னா நம்முடைய வழிகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்ம எப்படி கொண்டு போகணும், எப்படி நடத்தணும், இவங்களை எப்படி பாதுகாத்துக்கணும்னு நம்ம ஆண்டவர் நம்மை பொறுமையோட பத்திரமா தன் உள்ளங்கையில வச்சு நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நாம் அதை அறிந்து உணர்ந்து நாம் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கணும். ஏன்னா பைபிளை படிக்கணும். பைபிளை படிக்காது இருந்தாலும் பைபிளை தியானிக்கணும். கர்த்தருடைய வசனங்களை நம்ம படிச்சதெல்லாம் நமக்குள்ள ஞாபகம் வரணும். கர்த்தருடைய வசனம் இப்படி சொல்லுது, என்ன சொல்லுது, ஏது சொல்லுன்றது சிந்திக்கணும். அப்படி சிந்திக்கும் போது அவருக்கு பேர் தான் இந்த வேதம் தெளிவா சொல்லுது. என்ன சொல்லுது? ஃபர்ஸ்ட் வசனத்துல சொல்லுது பாரு. இரண்டாவது வசனத்துல
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய்
இருக்கிற மனுஷன் வேதத்தில்
பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான். பாக்கியவான் என்று சொன்னா நாம் ஒரு கொடுக்கப்பட்டவர்கள், ஒரு கொடுப்பல் வாங்கல்ல. ஒரு நம்ம கிட்ட ஒரு 1000 ரூபாய் நமக்கு ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா நமக்கு எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு மகிழ்ச்சி நம்ம இருக்கிறோங்க. அதுக்கு சமமானது பாக்கியவான் என்ற வார்த்தைக்கு வந்து சில பேர் சொல்லுவாங்க, அது என்னடா வார்த்தைன்னுவாங்க. ஆனா நாம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நன்றாக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாக்கியம் என்று சொன்னால் நமக்கு நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்கள், ஆசீர்வாதத்திலே நாம் அதை அனுபவிக்கக்கூடியவர்கள் என்றுதான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம்.